ஏய் இவரே என்னாச்சு, ஏன் அப்படி உட்காந்துருக்க? சரி இந்தா ஓமப்பொடி இருக்கு, சாப்பிடு. ஆ சாப்பிட்டுட்டே இரு, நான் வந்து உனக்கு டிஃபன் பண்ணி தந்து வச்சிடறேன், சரியா? சாப்பிடு. ஆய் மெதுவாக சாப்பிட்றியே அம்மா. தாய் மெதுவாக சாப்பிடு. ஐயோ நீ இப்படி பண்ண, ஏய் கொன்னுடுவேண்டி, மெதுவாக சாப்பிடு. ஓடி போகாது, இங்கே தான் இருக்கும், இங்கே தான் இருக்கும். ஏய் டேய் சொல்லிக்கிட்டே இருக்கல்ல, இங்க பாருங்க கோவத்தை பத்தீங்களா இதுக்கு? டேய் இங்க வீட்டில் வேலை இருக்குடி, கொஞ்ச நேரம் ஆகும் டிஃபன் பண்ண. ராக்காச்சி டக்காச்சி டக்கால்ட்டி கொன்னுடும் உன்னை நானே. ஏய் மெதுவா சாப்பிடு. ஏய் கையில மட்டும் கடைச்சு பாரு உன்னை, கன்னத்திலே ரெண்டு சாரி கன்னத்துல இருக்கிற அந்த மூக்கை பிடிச்சி திருக்கி போட்டுறேன். ஏய் உனக்கு காக்கான்னு பேர் பேர் வைக்கிறது கூட ராட்சசின்னு பேர் வச்சிருக்கான். ராட்சசி ராட்சசி தட்டுல எதுவுமே இல்லை, எல்லாமே கீழே தள்ளி விட்டாங்க பாரு. ஐயோ இங்கெல்லாம் தெரிக்குதுடியா, மூஞ்சில வந்து தெரிக்குதுடி. ஏய் பாருங்களேன், பாருங்க, அவ சாப்பிட்டதோட தட்டுல கீழே இருந்து சதர்னது தான் இங்க அதிகமா இருக்குது. ம் சரி வா நீயும். பால்கனியில இருக்கிற ஒரு ஃப்ரெண்டு இங்க வந்து கத்திக்கிட்டு இருக்காரு, குரல் எனக்கு நல்லா தெரியும். அண்டங்காக்கா ஒன்று சைடில் உட்காந்துக்கிட்டு வரமாட்டேங்குது. இது வந்துச்சு வா. ஏய் தண்ணி தெறிக்குது, அங்கே டேங்கு கழுவிட்டு இருக்கிறாங்க பாரு, அந்த பக்கம் தான் தண்ணி இறக்கி இறச்சி விட்றாங்க. ஒடியா இங்கே வா, மேலே தண்ணி ஊற்ற போது வா.
என்னன்னு தெரியல, வர்றதுக்கு பயப்படுறா. பால்கனியில் வந்து தைரியமாக எடுப்பா, எடுக்கும். அண்டங்காக்கானா ஆம்பளை காக்கா, மணிக்காக்கானா பொம்பளை காக்கா. சின்ன வயசுலேருந்து இப்படி தான் சொல்லிடுவாங்க. இது அண்டங்காக்கா, அவன் அவன் அவன். இப்போ அவள் எடுத்துட்டு போனா இப்போ அவன் வந்திருக்கான்.